வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் ஆரம்பமான ஒரு தீ விபத்து உலகத்தின் கண்களை தன் வசம் ஈர்த்துள்ளது என்று சொல்லி சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் கலிபோர்னியா மாநிலத்தில் தீ விபத்து நடப்பது சாதாரண ஒரு விடயம். காரணம், அந்த மாநிலத்தில் இருக்கின்ற தட்பவெட்ப காலநிலை. கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கின்ற அடர்ந்த காடுகளில் பரந்து விரிந்து வளர்ந்திருக்கும் மரங்கள் உரசிக்கொள்வதால் உண்டாகும் தீயிலே பல காடுகள் அழிக்கப்பட்டு தொடர்ந்து அந்த மாநிலத்தில் இருக்கின்ற பகுதிகளில் உள்ள வீடுகளையும் எரித்து சேதப்படுத்துவதுண்டு. அதன் காரணமாக அந்த பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் பல ஆயிரக்கணக்கான டாலர்களை இழந்து பரிதவிப்பதுண்டு. இந்த புதிய வருடத்தில் சென்ற வாரம் ஆரம்பமான இந்த தீ விபத்து உலகின் கண்களை தன் வசம் ஈர்த்திருப்பதற்கான காரணம், திரையுலகின் மெக்கா என்று அழைக்கப்படும் ஹாலிவுட்டின் உச்ச நட்சத்திரங்கள் வாழ்ந்து வரும் பல வீடுகள் இன்று சாம்பலாகி இருக்கின்றன. ஹாலிவுட்டின் இந்த பகுதிகள் சொர்க்கலோகத்திற்கு இணையானவை. மிக அழகான வீடுகள், பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியானவை. அந்த பகுதிகளில் சுற்றுலா செல்பவர்களின் கவனத்தை ஈர்த்து தாங்களும் அந்த பகுதிகளிலே வாழ வேண்டும், இப்படியான வீடுகள் கட்டி பெருமையாக வெற்றியாக வாழ வேண்டும் என கனவு காண்பது வழக்கம். அமெரிக்க கனவு என்பது அமெரிக்காவுக்கு சென்று வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து வெற்றிகரமாக இப்படியான கனவு மாளிகைகளில் வாழ வேண்டும் என்பது பலரது கனவு. அதன் காரணமாக உலகின் பல பாகங்களிலும் இருந்து அந்த நாட்டிற்கு குடிவரும் பலர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதும் கலிபோர்னியாவின் இந்த ஹாலிவுட் பகுதிகளுக்கு வந்து தாங்கள் உழைத்த பணத்திலே பல மில்லியன் டாலர்கள் செலவழித்து வீடுகள் வாங்கி வாழ்வதுண்டு. ஆனால் இன்று அமெரிக்க கனவு என்பது மற்றவர்கள் உணர்வுகளை மதிக்காமல், உயிர்களை மதிக்காமல் அவர்களது பணத்தை இயன்ற வரையில் சூறையாடுவது மட்டும்தான் என்ற வகையில் வளர்ந்திருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் மிகையாகாது. அமெரிக்க பங்கு சந்தையிலே பலதரப்பட்ட வியாபாரங்கள் இருக்கின்றன. அந்த வியாபாரங்களிலே மிகவும் வெற்றிகரமான வியாபாரமாக இருப்பது காப்புறுதி வியாபாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பல கோடிக்கணக்கான மில்லியன் டாலர்களில் பல காப்புறுதி நிறுவனங்கள் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அண்மையில் அமெரிக்காவின் நியூயார்க்கிலே ஒரு கொலை நடைபெற்றது. கொலை செய்யப்பட்டவர் பிரையன் தாம்சன் என்ற ஒரு காப்புறுதி நிறுவனத்தின் நடத்துனர்.
அந்த கொலையை செய்தவர் லூயி மான்சியோனே என்ற ஒரு பல்கலைக்கழக மாணவன், 26 வயது. லூயி அந்த கொலையை செய்வதற்கு காரணம் என்னவெனில், லூயியின் பேரன்மார்கள் தங்களது ஓய்வு கால வைத்திய செலவுக்காக பிரையன் தாம்சன் அவர்களது காப்புறுதி நிறுவனத்திலே பணம் முதலிட்டு வந்திருக்கின்றார்கள். காலப்போக்கில் லூயின் பேரன்மார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வைத்தியம் நடைபெற்றது. ஆனால் அவர்கள் முதுமை காரணமாக இறந்து விட்டார்கள். வைத்தியசாலையிலிருந்து லூயின் பேரன் அவர்களுக்கு நடந்த வைத்திய செலவுக்காக பல மில்லியன் டாலர்கள் கட்டச் சொல்லி லூயின் குடும்பத்திற்கு அறிவித்தல் வந்தது. பிரையன் தாம்சன் அவர்களது காப்புறுதி நிறுவனத்தை அணுகிய பொழுது அந்த நிறுவனம் அந்த பணத்தை செலுத்த மறுத்தது. லூயின் பேரன் அவர்கள் கட்டி வந்த காப்புறுதி செல்லுபடியாகாது என்று சொல்லி அறிவித்ததுதான் காரணம். லூயின் மனதிலே எழுந்த கோபம் பிரையன் தாம்சனை கொலை செய்ய வைத்தது. இப்படியான நிலைமைகள் அமெரிக்காவில் அதிகரித்து வருவதை நாங்கள் இப்பொழுது காணலாம். தலைவன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்று சொல்லி சொல்வார்கள். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பற்றி நாங்கள் பலதரப்பட்ட கதைகளை அறிந்திருக்கின்றோம். அவர் ஜனாதிபதியாக இருக்கும் முன்பே பல உயர்மாடி கட்டடங்கள் கட்டுவது, அதற்காக வங்கிகளில் இருந்து பெறும் கடன்களை அவர் திருப்பிச் செலுத்துவதில்லை, பங்குரோத்தாகிவிட்டதாக அறிவித்து விடுவார். அதேவேளை அந்த கட்டடங்களை கட்ட உதவிய பல நிறுவனங்களுக்கும் அவர் பணம் செலுத்துவதில்லை, பங்குரோத்தாகிவிட்டதாக அறிவித்து விடுவார். அது மாத்திரமல்ல, அவரது வருமானத்திற்கு கட்ட வேண்டிய வருமான வரிகளை கூட அவர் செலுத்துவதில்லை. அந்த வகையில் வங்கியையும் மக்களையும் சூறையாடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல வழக்காடு மன்றங்களில் வழக்கு தொடுக்கப்பட்டு குற்றவாளியாக காணப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை 70 மில்லியன் மக்கள் அதிபராக திரும்பவும் தெரிவு செய்திருக்கின்றார்கள் எனில் மக்களின் மனப்போக்குகளும் அவர்களது தன்மைகளும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட மோசமான ஒரு மனிதனை அதிபராக கொண்டிருக்கும் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கும் இந்த தீ விபத்தில் இருந்து தற்போது கிடைக்கும் செய்திகள் என்னவெனில், அந்த பகுதிகளில் பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியான வீடுகள் வைத்திருந்தவர்களின் காப்புறுதிகள் கூட சில காலங்களுக்கு முன் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அந்த நிறுவனங்கள் அறிவித்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, அண்மையில் கிடைத்த தகவலின்படி சொர்க்கபுரி போன்று இருந்த அந்த பகுதிகளில் உள்ள வீடுகளை ஒரு நிறுவனம் திட்டமிட்டு குறிப்பிட்ட ஒரு காலத்திற்குள் எரித்து சாம்பராக்கி இருப்பதாக அறிய வருகின்றது. அது பற்றிய விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக இப்பொழுது அறிய வருகின்றது. அது மாத்திரமல்ல, அமெரிக்காவின் அயல் நாடான கனடாவுக்கு கூட டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தங்கள் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். கனடாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் அதிகப்படியான பொருட்களுக்கு 25% அதிகமாக வரி செலுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். ஒன்று, கனடா அதை ஏற்றுக்கொண்டால் அதிகப்படியான பணத்தை தனது நாட்டிற்கு கொண்டு வருகின்றேன் என்று அவர் மார்தட்டி கொள்ளலாம். அல்லது தான் கொடுக்கும் அழுத்தத்தால் கனடாவின் பொருளாதாரம் சரிந்து மோசமான நிலைக்கு நாடு தள்ளப்பட்டால் கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ளலாம் என்றும் தான் ஒரு சர்வதேச சர்வாதிகாரியாக வாழலாம் என்றும் திட்டம் போட்டு இதை செய்கின்றார் போல்தான் என்று தோன்றுகின்றது. அந்த வகையிலே புதிய வருடம் பிறந்திருக்கின்ற வேளையிலே வல்லரசு நாடான அமெரிக்காவின் அதிபராக ஒரு சர்வாதிகாரியாக தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மோசமான மனிதன் டொனால்ட் ட்ரம்ப் பதவியை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்திலே எங்களது வாழ்க்கை எந்த ஒரு தருணத்திலும் மோசமான நிலைக்கு தள்ளப்படலாம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் புதிய வருடத்திற்கான எங்களது முயற்சியை இந்த எண்ணங்களை மனதில் கொண்டு எங்களது வாழ்க்கை எந்த வகையிலும் பாதிக்கப்படலாம் என்ற வகையில் எங்களது உறவுகள், நட்புகள் எல்லோரையும் நாங்கள் சரியான வகையிலே வழிநடத்தி இப்படியான பாதிப்புகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகளை நாங்கள் கண்டு வாழ்வதுதான் புத்திசாலித்தனம் என்று சொல்லிக்கொண்டு இதுவரை நேரமும் எனது எண்ணங்களுக்கும் கருத்துகளுக்கும் செவி சாய்த்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.